ஹாய்ங்க, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்கள் சூப்பராக இருக்கோம். நான் இன்றைக்கி மாலை போட்டிருக்குங்க. உஞ்சித்தி அம்மாவுக்கு மாலை போட்டாச்சு. நேற்றாக மாலை போட்டு வந்திருக்கேன். பாருங்கள், வீட்டில் க்ளீன் பண்ணியாச்சு, வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேங்க. க்ளீன் பண்ணதில் நான் படித்தது எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொட்டி ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன்னா சேமியா தாங்க செய்ய போகிறேன். மாவு வாங்கினது மாவுக்கார வரலைங்க, லேட் ஆயிடுச்சு. மணி இப்போ 8:30 ஆயிடுச்சு. அதான் பசிக்கிறதுனால வந்து சேமியா செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, வாங்க அடுப்பு வச்சிடலாம். வச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காயட்டும். பாருங்கள், காய் அடிச்சிருந்தேன், கரையன் தெரிஞ்சது. இப்போ பாருங்கள், சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. பாருங்கள், பார்க்கவே வெளிச்சமாக, வீட்டுக்கு வெளிச்சமாக இருக்குதுங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த புடவை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்தாங்க கொஞ்சம் புடவை இன்னைக்கு கட்டிட்டு போயிருந்தேங்க. கட்டி வந்துச்சு. எண்ணெய் காஞ்சி கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகுங்க. நம்ம கடலப்பருப்பு அடுப்பில் வச்சுக்கலாம். கடலப்பருப்பு கருகிருவோம். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கழுவி தண்ணியோடலாம் திருப்பி எடுத்து கடைசியில் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணக்கட்டும். உங்கள் வீடு என்ன சமையல், எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பாடு வெள்ளிக்கிழமை பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நான் காலை எழுந்து விரதங்க. இன்றைக்கி மத்தியானம் மாலை போட்டுட்டு கோயில் சாப்பிட்டாச்சுங்க. நைட்டுக்கு ரொட்டி செஞ்சுக்கலாம். காலையிலத்துக்கு சாப்பாடு செஞ்சுக்கலாம். காலையில் ஒரு நேரம் விரதங்க, இது சாப்பிடக்கூடாது. காப்பி பிஸ்கெட் சாப்பிட்லாம், பழங்க சாப்பிட்லாம். சாப்பாடு சாப்பிடக்கூடாது. மத்தியானமும் சாப்பாடு சாப்பிடணுங்க.
ரெண்டு நேரம் தான் சாப்பிடணும், ஒரு நேரம் விரதம். இப்போ பாருங்க, கருகாப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். மல்லித்தலையும் போட்டு வணக்கிடலாங்க. நேற்றுல அடுப்பில் க்ளீன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ இருக்குது. ஷார்ட்ஸ் இப்போ ரிலீஸ் போட்டிருக்கேன். 3 நாள் ரிலீஸ் போட முடியலைங்க. வீடு க்ளீன் பண்ணால் 2-3 நாள் ஆகிப்போச்சு. வீடியோ போட்டுங்க, போட முடியல. வீடியோ இப்போ டைமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வீடியோ போட முடியாதுங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்துடும். கோயில் போய்ட்டு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து வருங்க வீடியோ. நான் கோயிலுக்கு போயிட்டு எப்பப்போ எந்தெந்த கோயிலுக்கு போகிறேங்கிறத வீடியோ போட்டே இருப்பேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் உடனுக்குடனே எங்கள் சேனல் நீங்கள் பார்க்க முடியுங்க. சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோ, பார்த்துட்டு போட்டுடலாங்க. தண்ணி கொதிக்கும் போது பார்த்துட்டு வேணும் தெரிஞ்ச கால் உப்பு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்கள் சேனலுக்கு திருப்பூர் திலகவதி சேனல் திடீர்னு பாஸ்வேர்டு மறந்தாச்சுங்க, தெரியல, மறந்துட்டுங்க. ஆனால் திருப்பூர் திலகவதி சேனலில் வீடியோ வரலைங்க. இப்போ வந்து ஓவர்லாக் திலகவதி சேனல் தான் வந்திருக்கு. நான் வந்து திருப்பூர் திலகவதியே போட்டு வச்சுருக்கேங்க. அஞ்சாவது வந்துன்னா பேர் அப்படி மாற்றி விட்டு இந்த இப்போ போனால் இந்த ஓவர் திலகவதிக்கு வந்து வந்துடும். இந்த ஓவர்லாக் திலகவதி சேனலுக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. எல்லாம் உங்களுக்காகத்தாங்க. அம்மா வந்து நான் வேண்டியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அந்த மருவத்தூர் அம்மாவை நான் வேண்டிட்டு வந்திருக்கிறேங்க. கோயிலுக்கு போய் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணுக்காக நான் வேண்டியிருக்கேன். எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம்.
சரிங்களா? அந்த ஆதிபராசக்தி புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம குழந்தைய, நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம அவனை வேண்டிட்டேங்க. மனசார வேண்டிட்டேன். நான் வீடியோக்காக மட்டும் சொல்ல மாட்டேன், எப்பவுமே அப்படித்தாங்க நான் வேண்டுவேன். எல்லாம் நல்லா இருக்கணும்னு எப்போ மட்டும்தான் எப்பவும் நான் வேண்டுவேங்க. நான் வீடியோ போடணும், போட சொல்லணும், உங்களுக்காக வீடியோ நம்ம சப்ஸ்கிரைப் வரணும், உங்களுக்காக நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்குறேங்க. நான் வந்து இதுவரை 11 வருஷம் ஆச்சுங்க மாலை போட்டு. நான் வந்து 15 வருஷம் ஆயிருக்கும். நான் வந்து திடீர்னு வந்து ஒரு 3 வருஷம் நான் போடாமல் விட்டதுனால இதுக்கு ஏதோ போட முடியாத சூழ்நிலை ஆயிடுது, நான் போட முடியலைங்க. இப்போ வந்து இந்த வருஷத்தோட 11 வருஷங்க. போன வருஷம் குருசாமி ஆகிட்டேன். இது 2வது வருஷம். சரிங்களா? 10வது வருஷம் போட்டு 9 வருஷம் முடிஞ்சிட்டு 10வது வருஷம் போட்டோம்னா மஞ்சள் புடவை தான் கட்டணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இனிமேல் மஞ்சள் புடவை மட்டும்தான் கட்டணும். சிகப்பு புடவை கட்டக்கூடாது, மஞ்சள் மட்டும் கட்டணுங்க. அதை கொதிச்சு பார்க்கலாம். அது கொதிச்சு சேமியா போட்டுக்கலாங்க. அனில் சேமியா தான் வாங்கிட்டு வந்துடுங்க. சேமியா அதில் நல்லா இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா கோன்னு வரும். மற்ற சேமியாவில் கொல கொலன்னு போயிடும், கோன்னு இருக்கும், துரு துரியாக வரும், பூ போல் வருது. சரிங்களா? போட்டுக்கலாம். நான் ஒரு அரை பாக்கெட்டு மட்டும் தான், அரை பாக்கெட் கம்மியாக தான் போடுவோங்க. கொஞ்சமாக சாப்பிடுவேன், கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். நைட் நேரம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இன்னமும் அரை பாக்கெட் அப்படியே இருக்குது. இன்னொரு வேளைக்கு சாப்பிட்டுக்கலாம். நான் எப்போவுமே ஒரு பாக்கெட் மட்டும் 2 நாளைக்கு 2 வேளைக்கு சாப்பிடுவேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. வந்து சேமியா ரவையெல்லாம் சீக்கிரம் ரெடி ஆயிரும், குயிக்காக ரெடி ஆயிரும். இட்லி தோசைன்னா சாம்பார் செய்யணும், சட்னி செய்யணும், அப்போ இட்லி வேக வைக்கணும், நல்லா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா? இது நம்ம பசின்னா உடனே உடனே செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம குழந்தைகளுக்கும் பசிச்சா கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். கொதிச்சு வரட்டும், எடுத்து வரட்டும், பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அப்பா சுட்டு பாருங்க, சூடான சேமியா இரவு டிஃபன் நம்ம வீட்டில் சூப்பரான சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க.
இலையில சாப்பிடணும், இலை இல்லைங்க. இலை வாங்கிட்டு நம்ம தூரம் போகணுங்க. இந்த தட்டு வந்து நம்ம எதுவும் சாப்பிடாத தட்டு தான், அதனால் இந்த இதில் சாப்பிட்டுக்கலாம். உப்புமா சூடான கொதிக்க கொதிக்க பாருங்கள், ஆவி பறக்க பறக்க முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு. இது கூட பழம் சாப்பிட்டுக்கலாங்க. பழம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டு இரவு டிஃபன் சூடான சேமியா வாழைப்பழம் தயாராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க. சேமியா சாப்பிட்டு பழம் சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க, அடுத்த வீடியோ பார்க்கலாம். அனைவருக்கும் இரவு வணக்கம். டாட்டா.